அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் உமறுப்புலவர் எழுதிய சீறாப்புராணத்தில் இருக்கிற ஒரு செய்யுள் பகுதியை நம்ம பார்க்குறோம். மானுக்கு பிணை நின்ற படலம் என்ற அந்த படலம், படலம் என்பது சிறு பகுதி எனப்படும். இதில் ஒரு நாள் இஸ்லாம் தூதுவரான நபிகள் நாயகம் பெருநகரை விட்டு ஒரு அழகிய காட்டை நோக்கி போகிறார். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு அடர்ந்த காடு, மலை காடு, அந்த காட்டுக்கு உள்ளே போயிட்டு இருக்கும்போது ஒரு மானானது ஒரு பெரிய வலையில் அகப்பட்டு மருண்டு, அதாவது பயந்து போய் உக்காந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பக்கத்தில் வேடுவன் நெருங்கி வந்துட்டு இருக்கான். இந்த மான் சோர்ந்து போயிட்டு இருக்கிற நேரத்தில் எழு தலை தூக்கி பார்க்குது, யாரோ வராங்க அப்படின்னு பார்க்குது. பார்த்தா நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் பார்த்த உடனே ஒரு சிறு ஒரு மாற்றம், மனசுக்குள்ள ஒரு சின்ன மகிழ்ச்சி. நெருங்கி வர வர நபிகள் நாயகம்னு தெரியுது. நபிகள் நாயகத்தை பார்த்து மான் வந்து பேசக்கூடிய படலம் தான் நமக்கு. இப்போ மான் வந்து பேசுது, நபிகள் நாயகத்தை வணங்கி பேசுகிறது. நபிகள் நாயகமே, இறை தூதரே, என்னை வந்து விடுவியும், என்னை விடுவித்தால் நான் சென்று என் உறவுகளை பார்த்து கொண்டு வருவேன் அப்படின்னு. ஏன் விடுவிக்கணும் அப்படின்னு கேட்குதுன்னா, அது வந்து அதனுடைய கதையை சொல்லுது. நான் வந்து நானும் என்னுடைய கலைமானும் கன்றும் என்னுடைய உறவுகளும் காட்டின் ஒரு இடத்தே அடர்ந்த புல்வெளி இருந்தது. அந்த இடத்துல நாங்கள் எல்லாரும் எந்தவித கலக்கமும் இன்றி மகிழ்ச்சியாக புற்களை மேய்ந்து கொண்டிருந்தோம். திடீரென்று வறுப்புலி ஒன்று ஓசையிட்டார் போல ஒரு பெரும் சத்தம் எழுந்தது. அதை கேட்டு நாங்கள் அலறி அடித்து கொண்டு ஓடி வந்தோம். ஆளுக்கு ஒரு திசையாக சென்று விட்டோம். கன்று ஒரு புறமும், கலைமான் ஒரு புறமும், என் சுற்றத்தார் வேறு புறமும், நான் ஒரு புறமும் வந்துவிட்டோம். அதனால வந்து இந்த வேடுவன் அக வலையில் அகப்பட்டு கொண்டேன். என்னை ஏன் விடுவிக்கணும்னா, பிறந்து மூன்றே நாளான என்னுடைய கன்று இருக்கின்றது. அந்த கன்று இன்னும் பால் குடிக்க கூட, பால் மட்டுமே குடிக்கிறது, தண்ணீரும் அருந்தவில்லை, புற்களும் மேய கற்றுக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட அந்த கன்றினை நான் விட்டுவிட்டு வந்துவிட்டேன். அதனால் எனக்கு என்னை விட்டு ஒரே ஒரு முறை என்னை விடுவித்தால் நான் சென்று கன்றுக்கு பால் அருந்துவிட்டு நான் மீண்டும் வந்து விடுகிறேன், எனக்காக நீங்கள் பிணையாக நில்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசுகிறது. அப்போ அது மட்டும் இல்லை, நான் பிடிபடுவதற்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு சொன்னால், கன்றுகள்லாம் இருந்தோம், மே மேய்ந்தோம்னு சொன்னோம்ல, அதுக்கு வந்து கரு உருளை பல பல நாட்களாக பல மாதங்களாக கருவுற்று கரு கருவுறாமல் இருந்த இருந்தது அந்த மான், இரண்டு மானும். இப்போ அந்த மான் என்ன சொல்லுதுன்னா, என்றும் நிலை பெற்ற களிமா என்னும் இஸ்லாத்தின் மூல மந்திரமான் மாய் வாயிலாக இந்த மாந்தர்களை எல்லாம் விண்ணுலகம் புகை செய்யக்கூடிய நபியே கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது.
நாங்கள் இருவரும் துன்புற்றிருந்த நேரம், குழந்தை இல்லை, அதாவது கன்று இல்லாத ஒரு துயரத்தில் இருக்கும்போது தங்களை வணங்கியதால் நான் சூளுற்றேன், சூளுற்று கருவுற்று நான் வந்து இந்த கன்றினை ஈன்றெடுத்தேன். அந்த கன்றினை நான் விட்டு விட்டு வந்து விட்டேன், நான் என்ன செய்வது அப்படின்னு வந்து கேட்குது. அப்ப நபிகள் நாயகம் வேடுவனை பார்த்து, இந்த மானை விடுவித்து அருளும், விடுவித்திரு விடுவித்திரு, அப்படி ஒரு வேளை அந்த மான் வரவில்லை என்றால் உனக்கு இருமானாக நான் தருகிறேன், என்னையே நான் பிணையாக வைத்துக் கொண்டுள்ளேன் அப்படின்னு. பிணை அப்படின்னு சொன்னா ஒன்றுக்கு பதிலாக, ஒரு பொருளுக்கு பதிலாக இன்னொன்று விட்டு செல்வது. அப்போ மான் அங்கே போனால் அது வரைக்கும் வந்து நபிகள் நாயகம் அந்த வேடுவனுக்காக இருப்பார். ஒருவேளை மான் வரலன்னா நபிகள் நாயகம் வந்து வேடுவனுக்கு இரண்டு மானாக தரணும் இல்லையா? அதனால அப்படி ஒரு ஒரு ஒப்பந்தம்னு வச்சுக்கலாமே. ஒரு ஒப்பந்தத்தில் அந்த மான், வேடுவன் சொல்கிறான், மான் வந்து ஐந்தறிவு உடைய ஒரு விலங்கு, அது சொன்ன சொல் எப்படி கேட்கும், எப்படி நிறைவேற்றும், அது ஓடி விடாதா, அவிழ்த்து விட்டால் ஓடி விடாதா, இல்லை ஓடினாலும் பரவாயில்ல நான் தரேன் அப்படின்னு சொல்லி வாக்களிக்கிறாரு நபிகள் நாயகம். அதனால இந்த மான் என்ன செய்யுதுன்னா, இறைவனை வணங்கி மீண்டும் ஒரு முறை நபிகள் நாயகத்தை வணங்கி செல்கிறது. அந்த காட்டிடையே சென்று சேர்கிறது. அந்த இடத்துல கலைமானும் அவங்க சுற்றத்தாரும் தன்னுடைய பிணைமான் இல்லாத ஒரு சூழல்ல சோர்ந்து போய் இருக்காங்க. அப்போ இந்த மானை பார்த்த உடனே, பெண்மானை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரே மகிழ்ச்சி, அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மான் என்ன செய்யுதுன்னா, அந்த கண் அந்த கலைமானிடமும் மற்ற சுற்றத்தாரிடமும் சென்று பேசுது. நான் இந்த மாதிரி நபிகள் நாயகத்தை பார்த்தேன், நான் உங்ககிட்ட இருந்து நான் அந்த புலிகிட்ட இருந்து நான் தப்பிச்சு நான் அப்படி போகும்போது ஒரு வேடனுடைய வலையில மாட்டிக்கொண்டேன். என்னை நபிகள் நாயகம் அவரை பிணையாக வைத்துக்கொண்டு என்னை விடுவித்து இருக்கிற இருக்கின்றார், நான் மறுபடியும் மீண்டும் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி கன்றுக்கு பாலை சொரிந்து ஊட்டிவிட்டு கலைமானிடத்திலையும் அன்பு பாராட்டி சுற்றத்தாரிடமெல்லாம் அந்த கன்றினை ஒப்படைத்து விட்டு நான் செல்கிறேன் என்று சொல்லும்போது கலைமான் சொல்லும், வேண்டாம் நீ போகாதே, அப்படி போனால் நாங்கள்லாம் வந்து எப்படி தவித்து கொண்டுள்ளோம், அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் வந்து நபி பெருமானை நான் நம்பிக்கையோடு நான் சொல்லிவிட்டு வந்திருக்கின்றேன், அதனால் நான் கண்டிப்பாக செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மான் கலைமான், அந்த பெண்மான் என்ன செய்யுதுன்னா, கலைமானும் கன்றுகளோட சுற்றத்தாரோடையே எல்லாரும் அந்த இடத்துக்கு போறாங்க. வேடன் வேடன் இருக்கிற இடத்துலையும் நபிகள் இருக்கிற இடத்துல போறாங்க. அப்ப நபிகள் நாயகம் தூரத்திலிருந்து அந்த மானின் குடும்பமே வர்றதை பார்த்துட்டு வேடுவனை அழைத்து, பார்த்தாயா, ஒரு விலங்குக்கு இருக்கின்ற அந்த அறிவு நான் ஏன் நம்ம கிட்ட இல்லை, மனித மனிதரிடத்துல இல்லையே என்று அறிவுரை சொல்லி சொன்ன உடனே நபிகள் நாயகமே, நான் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும், நான் செய்தது தவறுதான், இந்த கொலை தொழிலை நான் செய்வது தவறுதான், எனவே நான் இந்த மானினை விடுவிக்கின்றேன் என்று சொல்லி மானினை விடுவிக்கிறார். மனம் திருந்துகிறார். யார் என்றால் அந்த வேடுவன் அப்படின்னு சொல்லி இந்த மானுக்கு பணி நின்ற படலம் என்றதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.